ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் பதிகம். பாடலாசிரியர் அருட்கவி கூசே ராமசாமி. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தம். நரசிம்மமே சரணம் அருள்வாயிது தருணம். நரசிம்மமே சரணம் அருள்வாயிது தருணம். நரசிம்மமே சரணம் அருள்வாயிது தருணம். நரசிம்மமே சரணம் அருள்வாயிது தருணம். சினமே ஒரு வடிவாகிய நரசிம்மமே சரணம். திருமாமகள் மணவாளனே அருள்வாயிது தருணம். சினமே ஒரு வடிவாகிய நரசிம்மமே சரணம். திருமாமகள் மணவாளனே அருள்வாயிது தருணம். நரசிம்மமே சரணம் அருள்வாயிது தருணம். நரசிம்மமே சரணம் அருள்வாயிது தருணம். அடிபாதளம் முடிவானகம் வடிவோ புவி நிறையும். அலை போல் எழு கரமோ ஒரு வலை போல் திசை அலையும். அடிபாதளம் முடிவானகம் வடிவோ புவி நிறையும். அலை போல் எழு கரமோ ஒரு வலை போல் திசை அலையும். படி கீழுற அடிமேலுற குதி போடுமே மீசா. படி கீழுற அடிமேலுற குதி போடுமே மீசா. பாடும் கவியேடும் சிறு பூவும் பெற நீவா. எல்லாம் இனி யானே என வெல்வோம் எனல் வீணே. எல்லாம் இனி யானே என வெல்வோம் எனல் வீணே. யானே இறை யானே மறை யானே நிலை காணே. சொல்வாயதனாலே இனி என் பேர் எனும் கனகன். சொல்வாயதனாலே இனி என் பேரெனும் கனகன். தொடைமேல் உயிர் விடவே ஒரு புயல் போல் எழும் விமலன். நரசிம்மமே சரணம் அருள்வாயிது தருணம். நரசிம்மமே சரணம் அருள்வாயிது தருணம். கருவாய் விழும் அடிநாள் முதல் திருநாமமே மொழிவேன். கருணாநிதி நரகேசரி எனவே துதி புரிவேன். கருவாய் விழும் அடிநாள் முதல் திருநாமமே மொழிவேன். கருணாநிதி நரகேசரி எனவே துதி புரிவேன். எருவாய் விழும் கடை நாள் வரை மறவேன் உனை மறவேன். எருவாய் விழும் கடை நாள் வரை மறவேன் உனை மறவேன். எப்போதும் உன் பொற்பாதமே அப்பா சரணடைவேன். அலையேறிய மகரம் கடல் அடி தேடிய கமடம். அலையேறிய மகரம் கடல் அடி தேடிய கமடம். அடலேறு வராகம் புவி அறியா நரசிம்மம். நிலை மாறிய குரல் ராமர்கள் ஒரு மூவருமாவாய். நிலை மாறிய குரல் ராமர்கள் ஒரு மூவருமாவாய். நிசி வேளையில் வசுதேவனின் சிசுவாகமும் போவாய். நரசிம்மமே சரணம் அருள்வாயிது தருணம். நரசிம்மமே சரணம் அருள்வாயிது தருணம்.
ஹரிநாரண நமவோ எனும் அதையே மொழி சிறுவன், ஹரிநாரண நமவோமெனும் அதையே மொழி சிறுவன், அருள் மாமணி கலை மாமுனி அடியார் குலத்திலகன். திருநாரணன் உனையே தொழும் பிரகலாதனி நீசா, திருநாரணன் உனையே தொழும் பிரகலாதனி நீசா, சிறுபாலகன் அடியேனையும் அருள்வாய் மகதேவா. நாளால் வரு தடையும் நவ கோளால் வரும் இடரும், நாளால் வரும் தடையும் நவ கோளால் வரும் இடரும், நான் செய் பழவினையால் வரும் நோய் போல் வன பிறவும் தூளாகவே தொலையும் படிவாராய் பரமாத்மா, தூளாகவே தொலையும் படிவாராய் பரமாத்மா. ஜுவாலாமுக ஸ்வாகாகர லக்ஷ்மி நரசிம்மா. நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம், நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம். பல சோதனை மனவேதனை பாழ் போயின நாளே, பகவான் அருள் புரிவாயென சரணாயினன் தாளே. பல சோதனை மனவேதனை பாழ் போயின நாளே, பகவான் அருள் புரிவாயென சரணாயினன் தாளே. மலர் மாமகள் உனையல்லது பிற தேவர்கள் சும்மா, மலர் மாமகள் உனையல்லது பிற தேவர்கள் சும்மா, வஜ்ராயுத ஹரிகேசரி லக்ஷ்மி நரசிம்மா. யோகாசனம் வீராசனம் உக்ராசனம் கொள்வாய், யோகாசனம் வீராசனம் உக்ராசனம் கொள்வாய், ஊங்காரமும் புரிவாய் அதில் தீங்கானவை கொய்வாய். நீ காயன நினைவார் ஒரு நிலை காணவே செய்வாய், நீ காயன நினைவார் ஒரு நிலை காணவே செய்வாய், நீராஞ்சனம் தருவேன் திருநெடுமால் எதிர் வருவாய். நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம், நரசிம்மமே சரணம் அருள்வாய் இது தருணம். தீம்பாகினும் மேம்பாடென தேரும் கம்பன் கவியும் ஸ்ரீ சங்கர சிவம் தேசிகன் ராமானுஜன் மொழியும். தீம்பாகினும் மேம்பாடென தேரும் கம்பன் கவியும் ஸ்ரீ சங்கர சிவம் தேசிகன் ராமானுஜன் மொழியும். தாம்பாய் விழ அதிலே தலை பூண்பாயிரு தாளே, தாம்பாய் விழ அதிலே தலை பூண்பாயிரு தாளே, சௌபாக்கியம் சந்தோஷமும் தருவாய் சிங்கவேளே, சௌபாக்கியமும் சந்தோஷமும் தருவாய் சிங்கவேளே. சிந்தூரமணிந்தே திகழ் ஜெகஜோதி ஸ்வரூபம், சிந்தூரமணிந்தே திகழ் ஜெகஜோதி ஸ்வரூபம், ஜபமாலைகள் இரு தோள்களில் தேன்பாகு பிரசாதம்.
இந்தா என எது வேண்டினும் தந்தாளும் உல்லாசம், இந்தா என எது வேண்டினும் தந்தாளும் உல்லாசம். எப்போதும் என் பக்கம் துணை லக்ஷ்மி நரசிம்மம். நரசிம்மமே சரணம் அருள்வாயிது தருணம், நரசிம்மமே சரணம் அருள்வாயிது தருணம், நரசிம்மமே சரணம் அருள்வாயிது தருணம், நரசிம்மமே சரணம் அருள்வாயிது தருணம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா. லக்ஷ்மி கடாட்சம் பரிபூரணம்.